அமீரகத்தில் மூடுபனி காரணமாக சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் கிடைமட்ட பார்வைத்திறன் குறையும் என்பதால் சில நேரங்களில் வாகன ஓட்டிகள் மிகவும் கவனமுடன் செயல்பட வேண்டும் என அமீரகத்தின் தேசிய வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. சிவப்பு எச்சரிக்கை என்பது விதிவிலக்கான தீவிரமான வானிலை நிகழ்வுகளை குறிக்கும் என்பதால் குடியிருப்பாளர்கள் மிகவும் விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டும். நேற்று நாட்டின் பல பகுதிகளில் அடர்த்தியான பனிமூட்டம் காணப்பட்ட நிலையில் சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டது இன்று இரண்டாவது நாளாகும். அமீரக தேசிய வானிலை முன்னறிவிப்புகளின்படி இன்றைய வானிலை சில நேரங்களில் ஓரளவு மேகமூட்டத்துடன் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது இரவில் ஈரப்பதமாக இருக்கும் மற்றும் வியாழக்கிழமை காலை சில கடலோர மற்றும் உள்பகுதிகளில் குறிப்பாக மேற்கு நோக்கி மூடுபனி தொடரலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. லேசானது முதல் மிதமான காற்று வீசும் என்றும் பகல் நேரங்களில் புத்துணர்ச்சியை ஊட்டுவதால் கிழக்கு நோக்கி தூசி வீசும். அரேபியா வளைகுடா மற்றும் ஓமன் கடல் பகுதிகளில் கடல் சற்று சிறிதளவு சீற்றமாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுவதாக அமீரகத்தின் தேசிய வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.